அன்புள்ளம் கொண்ட கும்பராசி நேயர்களே, கும்பராசிக்கு இந்த தை மாதம் எவ்வாறு இருக்கும், எதை எதை கொடுக்க போது, நம்மளுக்கு என்னென்ன வாழ்க்கை நம்மளுக்கு முன்னேற்ற பாதை அழைத்து செல்லுமா? கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஜென்மத்தில் ராகு, ரெண்டாம் இடத்துல சனி பகவான். இந்த தடந்த வாக்கு என்று சொல்கிறார் போல இந்த பகவானுடைய பார்வை அங்கே இருக்கிறதையும் அந்த இடத்துல இருக்கக்கூடிய இடமும் நாம் பொறுமை நிதானத்தை எப்பவுமே கடைபிடிக்கணும். குரு பகவான் நல்ல சேவராக இருக்கார், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல சூரியன் செவ்வாய் இடம்பெறுகின்ற காலம். அதனால பெரியவங்க யாருன்னா இருந்தாங்கன்னா உடல்நலத்திலையும் அக்கறையும் நம்மளுடைய உடல்நலத்திலையும் அக்கறையும், இந்த வண்டியில் வாகனத்தில் செல்லும் பொழுதெல்லாம் கொஞ்சம் உஷாராக போகிறது, பொறுமையை கடைபிடிக்கிறது, நிதானத்துடன் செயல்படுகின்ற அமைப்பாக இந்த நேரத்தில் நிதானத்தோடு செயல்படணும். தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கட்டும், செவ்வாய் அங்கே பன்னெண்டாம் இடத்துல உச்சம் பெறுவதும், இந்த தாயின் உடல்நலத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துங்க. இந்த மாதிரி நம்ம உடம்புலத்தையும் அக்கறை எடுத்துக்கணும், தாயார் உடல்நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். வேலையில் இது வரைக்கும் இல்லைன்னா வேலை வாய்ப்புகள் நம்மளை தேடி வருகின்ற மாதம் என்று கூட சொல்லுவோம். வெளியூர் வெளிநாட்டுக்காக நான் காத்துட்ருக்கையா, வெளியூரில் போனவர் கண்டிப்பாக வாய்ப்பு வருமானம் எல்லாமே இடப்பெயர்ச்சி என்று சொல்கிற மாதிரி கும்பராசிகாரங்களுக்கு வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கக்கூடிய மாதம், ஆன்மீக பயணங்கள் என்று சொல்லக்கூடிய அதிகரிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் மாறப்போகுது. ஒரு வேலை எடுக்கிறோம், அந்த வேலையில் பெரிய முயற்சி செஞ்சு பெரிய வெற்றி பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி பெறும். வேலை துரிதமாகவும் நடக்கும். இந்த நேரத்தில் நிறைய வேலைகள் தடைப்பட்டதெல்லாம் இப்போ நடக்க போகுது. திடீர்னு பார்த்தா வீடு மாற்றுறது இதை மாதிரி விஷயங்களும் இந்த தை மாதம் நடக்கின்ற பாவை இந்த கும்பராசிக்கு நடக்கின்ற அமைப்பு. இல்லை வீட்டுக்கு செலவீனங்கள் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக உள்ளது. ஐயா வண்டி வாகனத்தை வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஆதாயத்தை பெறுகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கும். டிராவல்ஸ் டிபார்ட்மெண்ட் வச்சுட்டு இருக்கலாம், ஆதாயம் பெறும். இந்த இரவு நேர பயணத்தை தவிர்த்து கொள்ளுங்க. முதல்ல நம்ம உடம்பை கவனத்தை பண்ணுங்க. தூக்கம் இதை மாதிரி விஷயங்களை நாம் கவனத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். இரவு நேர பயணத்தையும் தவிர்த்து எடுத்துக்கணும். முக்கியமாக கணவன் மனைவி உறவிலையும் கொஞ்சம் சஞ்சலங்கள் இருக்கும், அதெல்லாம் கவனத்தை எடுத்துங்க. தொல்லையில் முதல்ல தேவையில்லாத விஷயங்களை தன்னுடைய குடும்ப விஷயத்தை அடுத்தவரிடம் சொல்வதை முதல்ல நிறுத்திக்கணும். இல்லை அடுத்தவருடைய தலையீடு நம்ம கிட்ட வராமல் இருக்கிறதுக்கணும். இதை கண்டு கொண்டாலே கும்பராசிக்காரங்களுடைய பிரச்சனைகள் பாதி தீரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும், நல்ல செலவீனங்கள் ஏற்படும். இது வரைக்கும் தர்ம சிந்தனை இல்லாமல் வாழ்ந்தவங்களாம் மொத்த பேரும் இனி தர்ம சிந்தனையோடு வாழுகின்ற மாதமாக மாறும். வேலை வேலைக்கான அமைப்பு உண்டு சாமி. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் வேலைக்கான அமைப்பு உண்டு. அதுவும் வெளியூரில் கண்டிப்பாக டிரான்ஸ்ஃபர் இல்லாதவங்களுக்கு வெளியூர் டிரான்ஸ்ஃபர் கண்டிப்பாக உண்டு. சூரியன் ஏழாம் அதிபதி அல்லவா, அவரே பன்னிரெண்டாம் இடத்துல சம்பந்தப்படும் பொழுதெல்லாம் நாம் வெளியூர் பயணங்களுக்கு ஆன்மீக பயணங்கள் செல்றதுக்கான பாக்கியங்களும் குலதெய்வத்தின் வழிபாடை மேற்கொள்வதற்கான அமைப்புகளும் தேடி வருகின்ற மாதமாக அமையப்போது. குடும்ப ஒற்றுமை என்பது இல்லாமல் ஒரு பதினஞ்சு நாட்கள் இருக்கும். அதுக்கப்புறம் பாஞ்சு நாட்கள் கழித்து குடும்ப ஒற்றுமை என்பது மேலோங்கும். தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும்.
நிறைய தேவையில்லாத விஷயத்தெல்லாம் செலவு பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு இது வரைக்கும் எண்ணி பார்க்காம இருந்தால் இப்பொழுது எண்ணி பார்க்கின்ற மாதமாக இந்த தை மாதத்துலேருந்து நாம் ஒழுங்காக நடக்கலாம், ஒழுங்காக போகலாம். தேவையில்லாத விஷயத்தை நாம் செலவினம் பண்ணக்கூடாது. ஒன்றா வீடோ வீடு சார்ந்த விஷயத்தையோ நிலத்து மேலேயோ நாம் பணத்தை செலவு பண்ணிடலாம் அப்படின்ற எண்ணம் உருவாகும். இது நல்ல கூடுதல் அனுகூலத்தை பெறும். இது வரைக்கும் தேவையில்லாத செலவினங்கள்லாம் பண்ணியிருந்தா இப்போ கரெக்டாக பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் உருவாகும். நன்மை பெறும், நன்மை நடக்கூடிய மாதமாக மாறும். குறைந்தபட்சம் இந்த வண்டி வாகனங்களை வாங்கலைன்னா, அதாவது two wheeler, car, bike, lorry, two wheeler, அந்த மாதிரி ட்ராவல்ஸ் டிபார்ட்மெண்ட்டு வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஆதாயத்தை பெறும். இந்த மாதம் நம்மளுக்கு ஆதாயத்தை கொடுக்கும், நல்ல வருமானத்தை கொடுக்கும், நல்ல வேலை வாய்ப்பை கொடுக்கும். இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் கட்டுமானத்துறையாகட்டும், விவசாயமாகட்டும், எல்லாத்துலேயும் ஒரு ஆதாயத்தை மருந்து விற்பனை பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த முறை ஆதாயத்தை தருகின்ற அமைப்புகளாம். பெட்ரோல் டீசல் விற்பனை பண்ணுறவங்களுக்கெல்லாம் ஆதாயம் அதிகப்படியும், இரட்டிப்பாக மாறும். நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.